ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தா மண் சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சிருக்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட போகிறோம். ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் போடுறேன். வெடிக்குதே. இது என்ன காயின்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த காய் தான் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோம். Then next கருவேப்பிலை வெங்காயம் ஆட் பண்ணுறேன். அப்புறம் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, எண்ணெய் கொஞ்சோனே கடுகு, வெந்தயம், வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலாம் போட்டு இது நல்லா வதங்கி வரணும். வதங்கி வர்றதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணுறேன். வெங்காயம் நல்லா வதங்கிட்டே வருது. இன்னும் கொஞ்சம் வதங்கி வரணும். நல்லா ஒரு ப்ரௌனிஷாக வதங்கி வரணும்.
ஏன் பாக்குறேன் எல்லாரும்.
இது வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. தக்காளி, ஒரு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். புளி கொஞ்சம், அதாவது ஒரு லெமன் சைஸ் அளவு ஊற வச்சுருக்கிறேன். நம்ம வச்சுருக்கிற இந்த சுண்டக்காவை நம்ம இப்படி நசுக்கி நசுக்கி இப்படி இப்படி நசுக்கி தண்ணியில் போட்டு வச்சுக்கிறோம்.
பண்ணு.
Then next வந்து தக்காளி தான் போட போகிறேன். இது வதங்கினது. Then next வந்து தக்காளி ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். குழம்பு மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறோம்.
42 கத்துவா.
நல்லா இது வதங்கி நல்லா பச்சை வாசனை போக வெந்து. ஓகே, இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெந்து வந்துட்டுருக்கு. இப்போ என்ன பண்ணுறோன்னா சுண்டக்காய் நசுக்கி வச்சுருக்கிற சுண்டக்காவை நல்லா அலாசி போட்டுக்கிறோம்.
நல்லா காட்டு.
சுண்டக்காய் போட்டதுக்கப்புறம் பாருங்கள் குழம்பு எப்படி இருக்கும்னு. நல்லா வெந்து வரணும். இந்த புளி ஊற வச்சுருக்கிற தண்ணியை கொஞ்சம் ஊற்றுறேன். வேகட்டும். அது வேகிற வரைக்கும் நம்ம புளியை கரைச்சி வச்சிடலாம். Then next புளி கரைச்சாச்சு. சுண்டக்காய் குழம்புல புளி கரைச்ச தண்ணியை ஊற்றுறோம். புளி கரைச்சல் தண்ணி ஊற்றியாச்சு.
நல்லா இது வந்து வெந்து வரணும். இந்த சுண்டைக்காய் புளி கரைச்சின தண்ணியில் வெந்து வரட்டும். ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வேகணும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஃபைனலி சுண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.